வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ குறிப்பாக சொல்ல போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃபீஸ் ஆரம்பிச்சுங்க கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்களில் அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சினாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துருமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்கள்லாம் நிறையா பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பார்த்துட்ருக்காங்க. நிறையா மாவட்டங்கள்லேருந்து எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. எல்லா மாவட்டங்களில் இருந்து, குறிப்பாக சொல்லக்கூடிய மாவட்டம் இல்லைங்க, நம்ம கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா ஏரியாவிலேருந்துமே எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம் எல்லாமே வந்துட்டு இருக்குங்க. அது இல்லாமல் டாக்டர் ப்ரொஃபைலெல்லாம் நிறைய நம்மளுக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் பையனுங்க பொண்ணுங்க ஜாதகம்லாம் நிறையா வருதுங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டை சுற்றி இருக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டாக்டர் ப்ரொஃபைலெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு எந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நீங்களும் ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த எந்தெந்த மாவட்டத்துலேக்கோ அந்தந்த மாவட்டத்திலே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாப்பா ஐடியில் வேலை பார்க்குறோன்னா ஐடி மாப்பிள்ளையே நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. இல்லை நம்ம பாப்பா சென்ட்ரல் பையன் சென்ட்ரல் கவர்மெண்ட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பொண்ணே எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல விதமான ஜாதகங்கள் நம்ம நிறைய நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேரும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகங்க, ராகு எது செவ்வாய் ஜாதகங்க, ராகு எது ஜாதகங்க, இந்த மாதிரி செவ்வாய் ஜாதகம், இந்த மாதிரி நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. பொண்ணுங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க நம்மள்ட்ட. நிறைய சுபகாரியங்கள் அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நிறையா முடிஞ்சிட்ருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொங்கு நம்ம வசதி கம்மியாக இருக்கும், அதே மாதிரி வசதி கூட இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய விஐபி ஜாதகமும் நம்ம நிறையா இருக்குதுங்க. இந்த மில்லு ஓனர் வச்சுருக்கு, மில்லு ஓனருங்க, அதே மாதிரி பஸ்ஸு ஓனருங்க, இந்த மாதிரி கோடிக்கணக்கான சொத்து இருக்கிற ப்ரொஃபைலெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்திருக்குதுங்க. பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் வந்திருக்காங்க. நிறைய நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குற அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறையா இருக்குது.
நம்ம வசதி வாய்ப்பு எப்படி இருக்குது, அந்த வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வசதி கம்மியாக இருக்கிறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வாங்குற அளவுக்கெல்லாம் ஜாதகமெல்லாம் நம்ம நிறையா இருக்குதுங்க. மாநில அதே மாதிரி சென்னை, பெங்களூருங்க, கோயம்புத்தூர் இந்த சைடு வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அனைத்து பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி வரன்னு பார்க்குறீங்க அப்படின்னு செலெக்ஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம மேட்ரிமோனி என்ன சொல்கிறாங்க, நம்ம நிறையா முடிஞ்சதுனால சொல்கிறேனுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துருக்கீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்டில் வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துங்க, நல்லா வச்சுக்கோங்க. அதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. பைக்கில் போனாலும் காரில் போனாலும் கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.